வணக்கம். இன்று ஆடிப்பெருக்கை முன்னிட்டு ஒரு பாடல். ஆடியிலே பெருக்கெடுத்து ஆடி வரும் காவேரி, ஆடியிலே பெருக்கெடுத்து ஆடி வரும் காவேரி, வாடியம்மா எங்களுக்கு வழி துணையாக, எம்மை வாழ வைக்க வேண்டுமம்மா சுமங்கலியாக, வாழ வைக்க வேண்டுமம்மா சுமங்கலியாக. ஆடியிலே பெருக்கெடுத்து ஆடி வரும் காவேரி, ஆடியிலே பெருக்கெடுத்து ஆடி வரும் காவேரி, வாடியம்மா எங்களுக்கு வழி துணையாக, எம்மை வாழ வைக்க வேண்டுமம்மா சுமங்கலியாக. மொய்க்குழலில் மலர் சூட்டி மான்விழியில் மை தீட்டி பொன்முகத்தில் பொட்டு வைத்து பூவையர்கள் நலம் காக்க, நெய் வழியும் கைவிளக்கை நீரோடு மிதக்க விட்டோம், நாயகனின் உயிர் காக்க தாயிடத்தில் தூது விட்டோம். ஆடியிலே பெருக்கெடுத்து ஆடி வரும் காவேரி, வாடியம்மா எங்களுக்கு வழி துணையாக, எம்மை வாழ வைக்க வேண்டுமம்மா சுமங்கலியாக. ஆடியிலே பெருக்கெடுத்து ஆடி வரும் காவேரி, ஆடியிலே பெருக்கெடுத்து ஆடி வரும் காவேரி, வாடியம்மா எங்களுக்கு வழித்துணையாக, எம்மை வாழ வைக்க வேண்டுமம்மா சுமங்கலியாக. நன்றி, வணக்கம்.